யாரும் எதிர்பார்க்காத திடீர் திருப்பமாக திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த மிக முக்கியமான கட்சி ஒன்று அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தான் இதற்கு காரணமா என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் வரலாறு என்பது பல அதிசயங்களை கொண்ட வரலாறு. அதுவும் திமுகவுக்கு எஸ்பெஷலா இந்த கூட்டணி அரசியலை பத்தி பேசணும்னா திமுகவை தவிர்க்கவே முடியாது. ஏன்னா திமுக கூட்டணி வைக்காத கட்சியே கிடையாது. அதிமுக கூட மட்டும்தான் கூட்டணி வைக்கும். அதுவும் கள்ள கூட்டணி வச்சுப்பாங்க, ஆளுங்கட்சியா மாறி மாறி இருக்கிறப்ப. திமுக காங்கிரஸை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி, காங்கிரஸை எதிர்ப்பதற்காகவே தொடங்கப்பட்ட கட்சி. ஆனா 50 வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க திமுக ஆட்சிக்கு வந்த அடுத்த 10 வருஷத்துக்குள்ளாரையே காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டுச்சு திமுக, எம்ஜிஆர் எதிர்க்க. இப்ப சொல்றாங்கல்ல, பாஜக இந்த மண்ணில் கால் ஒன்றை விடக்கூடாது, மதவாதம் கால் ஒன்றை விடக்கூடாதுன்னு. ஆனா என்எல்சி விவகாரத்தெல்லாம் கூட்டு சேர்ந்துப்பாங்க, அது வேற விஷயம். அந்த பாஜக உள்ளார வர்றதுக்கு காரணமே சட்டமன்றத்துல திமுக கூட கூட்டணி தான். 2001 திமுக பாஜக விசிகா இந்த கூட்டணி தான் அமைஞ்சிருந்தது என்பது பலரும் அறியாத உண்மை, தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் திமுக யார் கூடலாம் கூட்டணி வைக்கல அப்படின்னா ஒரே ஒரு கட்சி அதிமுக. பல அதிசயங்களை அந்த வரலாறு நம்ம பின்னோக்கி பார்க்க வேண்டியது. 96ல கடைசி தருவாயில தான் தமிழ்மாநில காங்கிரஸ் திமுக கூட்டணி உறுதியாச்சு. 2004ல பொடா சட்டத்துல கைது பண்ணாங்க வைகோவெல்லாம். யார்? ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து நடைபயணம்லாம் மேற்கொண்டார், முழங்கினார், முழக்க முழக்க முழங்கினார். எப்ப தேர்தல் 2006 தேர்தல் அறிவிக்கிறதுக்கு மார்ச் மாசம் வரைக்குமே கூட முழங்கினார். கடைசி நேரத்தை அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு அதிமுக கூட போய் கூட்டணி சேர்ந்துட்டாரு வைகோ அவர்கள். மார்ச் மாசம் வரைக்கும் திமுகவுக்கு முழங்கின வைகோ மார்ச்சுக்கு பின்னால அதிமுக போனார். இந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் தமிழக அரசியல நடந்து வருது. ஒருவேளை வைகோ தான் அணி மாறி இருப்பாரோ என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். அதுக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து உயர்நில செயல் திட்ட வீரர்கள் கூட்டத்தை ஏதோ கூட்டியிருக்கிறார், அவசர கூட்டம் ஒண்ணு. அந்த கட்சியில எத்தனை செயல் வீரர்கள் இருக்கிறாங்க, இதுல என்ன உயர்மட்டம் நேரம் தெரியல. இருக்கிறதே கொஞ்சம் பேர், அது எல்லாருமே உயர்மட்டமா வச்சுட்டு போயிருந்திருக்கலாம். அந்த உயர்மட்ட குழு கூட்டம் எதுக்காக கூட்டம் போறாங்கன்னு தெரியல. ஏன்னா 2 தடவை பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க, அப்புறம் எதுக்கு இந்த கூட்டம் அப்படின்ற கேள்வி இருக்கு. அது நாளைக்கு பார்ப்போம். ஆனால் வைகோடைய கட்சி அல்ல, வேற கட்சிகள் அணிமாறி இருக்கிறாங்க. என்னங்க, இந்த மக்களுக்கு எதிராக பல சம்பவங்கள் நடந்துச்சு. அப்ப கூட ஆளுகின்ற ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்காம கையை கட்டிட்டு தோழமை சுட்டிட்டு இருந்தாங்க. அவங்களாம் எப்படிங்க அணிமாறுவாங்க? அவங்களாம் பசை போட்டு ஒட்டி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பிரிக்கவே முடியாதுங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு சில தலைவர்கள் அப்படி இருக்கிறாங்கத்தான். ஒரு சில தலைவர்கள் எவைய கேடு கேட்டா நமக்கு என்ன, நமக்கு தொகுதி ஒதுக்குறாங்களா, நம்ம கவனிச்சுக்கிறாங்களா, நம்மளுக்கு பதவி இருக்கா, அதோட நிறுத்திக்கலாம்னு இருக்கிற ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இது வேற ஒரு கட்சி.
இந்த கூட்டணி குழப்பங்கள்லாம் இருக்குல்ல, சரி அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக இன்னொரு கூட்டணி இறுதி வடிவம் வரலங்க. இது பல தடவை பேசிட்டோம். ஆனா திமுக ஏன் இன்னும் கூட்டணியை குறித்து ஒரு இறுதி முடிவுக்கு வரல? ஏன்னா அங்க பல கட்சிகள் அணிமாற தயாரா இருக்கு. பாமக மட்டும் அவங்க முடிவை அறிவிச்சிட்டாங்கன்னா இங்க ஒரு இறுதி வடிவம் கிடைச்சிடும். பாட்டாளி மக்கள் கட்சி முடிவுக்காக தான் ஒட்டுமொத்த கட்சியும் காத்துட்டு இருக்கு. சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். எந்த கட்சி தாயா அது போச்சு அப்படின்னா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. இந்த கட்சிக்கு தென் மாவட்டங்கள்ல பெருவாரியான தொகுதிகளில் மிக முக்கியத்துவமான வாக்கு வங்கி இருக்கு. அந்த கட்சியை மிக எளிதாக தவிர்த்து விட முடியாது. அந்த கட்சி இன்னைக்கும் மத்தியில இந்தியா கூட்டணியில தான் இருக்கு. அது தேசிய கட்சி, சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் நிறுவப்பட்ட கட்சி, பாரம்பரியம் கொண்ட கட்சி, முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தலைவராக இருந்து வழிநடத்தப்பட்ட கட்சி. அந்த கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் பல பிரதிநிதிகள் இருந்திருக்கிறாங்க. கதிரவன் அவர்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த கட்சி இந்தியா கூட்டணியிலிருந்து, INDIA கூட்டணியிலிருந்து விலகி, நாங்க தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் அந்த கூட்டணியில தொடர்றோம், அதுல தப்பு கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டுல மட்டும் இது எங்களுக்கு பிடிக்கும், அது எங்களுக்கு வேணாம், நாங்க அதிமுக கூட்டணி வச்சிருக்கிறோம்னு பிச்சுட்டு வந்து கூட்டணி வச்சிட்டாங்க. இந்த கூட்டணியால எடப்பாடி பழனிசாமி இரண்ட சாதிச்சிருக்கிறார். ஒண்ணு, நாங்க வலுவா இருக்கிறோம்னு சொன்ன திமுக கூட்டணியை உடைச்சி வெற்றி கண்டிருக்கிறாரு. இன்னொன்னு, ஓபிஎஸ் டிடிவி எங்களுக்கு ஒட்டுமொத்தமா முக்குலத்தோடைய ஓட்டு வங்கி ஃபுல்லா எங்க கையில தாங்க இருக்கு அதை அப்படின்னு சொல்லி பிதிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதையெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டாங்க. இந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு பெருவாரியான மாவட்டங்கள்ல முக்குலத்தோருடைய ஓட்டு 99% முக்குலத்தோர் ஓட்டு தான் அந்த கட்சிக்கு இருக்கிற ஓட்டுல. அந்த கட்சி எடப்பாடியாருக்கு பக்கம் வந்திருப்பது என்பது ஒரு ஏடிஎம்கேக்கு ஒரு மைலேஜாக தான் பார்க்கப்படுது. இந்த கட்சியின் அணிமாறுதல் என்பது தேசிய அளவுல ஒரு தலைமை, தமிழ்நாட்டு அளவுல ஒரு தலைமைனா அப்ப தமிழ்நாட்டினுடைய தலைமை சரியில்லை என்று உணர்த்துவதை வெளிக்காட்டுது. இந்த மாதிரியான சூழ்நிலை தான் இந்தியா முழுக்க இருந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதனால தான் இந்தியா கூட்டணியோட நிலைமை பரிதாபகரமான நிலைமையா இருக்கு. தமிழ்நாட்டுல அதிமுக பல கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. தேமுதிகவோட ஒரு இறுதி முடிவுக்கு வந்துட்டு தான் சொல்லப்படுது. புரட்சி பாரதம் ஒரு இறுதி முடிவு வந்திருக்கு. இப்ப PV கதிரவன் அப்புறம் ஒரு சில கட்சிகள்கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. இதோட சேர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி, நாங்கள் இன்னாரோட தான் கூட்டணி, இத்தனை தொகுதியில் களம் காண்கின்றோம், அவை இந்தந்த தொகுதிகள் என்று அறிவித்த வினாடியில் தான் தேர்தல் பரபரப்பு தமிழ்நாட்டில் தொடங்கும். பாமக முடிவை அறிவிக்காத காரணத்தினால்தான் இன்னும் திமுகவில் எந்த ஒரு கூட்டணியும் இறுதி முடிவு எடுக்க முடியல. அதனால தான் நாங்கள் ஒன்னா இருக்கோம், ஒன்றிணைஞ்சு இருக்கிறோம், பின்னி பிசைஞ்சு இருக்கிறோம்னு சொல்ற கூட கூட்டணியால இன்னும் முடிவை வெளியிட முடியாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. கடைசி நிமிடம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு பார்வை, ஒரு ஓர பார்வை நம்ம மேல பட்டுடாதான்னு திமுக ஒட்டுமொத்த திமுகவும் காத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லாம பாமக நிற்கக்கூடிய இடத்துல எல்லாம் நம்ம நிக்காம எப்படியாவது கூட்டணி கட்சி பக்கம் தள்ளி விட்டணும்னு திமுக தவிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கக்கூடிய அத்தனை இடங்கள்லயும் பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமா வெல்லும் என்கின்ற நிலை இப்பொழுது இருந்தது. அடுத்தபடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முக்கியத்துவத்தை பொறுத்து தான் எங்களுக்கு சீட்டே கொடுக்கணும். 2016 சட்டமன்ற தேர்தல், தனித்து நின்ற தேர்தல். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி 6% வாக்கு வாங்கினுச்சு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1% வாக்கு வாங்கினுச்சு. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாமக விட 6ல் 1 பங்கு குறுகிய கட்சி என்பது எல்லாருக்கும் அறிந்தது. சிம்பிளான ஒரு கணக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக 4 கேட்கிறோம் 3 கேட்கிறோம்னு சொல்றாங்க. திமுக தரப்புல இருந்து அவர்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, ஏங்க உங்களோட 6 மடங்கு பெரிய கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ அதுல 6 பங்கு, 6ல 1 பங்கு உங்களுக்கு கொடுத்துட்றோம். அவங்க 10 சீட்டு கேட்டாங்கன்னா உங்களுக்கு 1.5 சீட்டு தான் கொடுக்கணும், நாங்க 2 கூட கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னையா இது கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆமா 6% ஓட்டு வாங்கின கட்சிக்கு 12 சீட்டு கொடுத்தாதான் உனக்கு 2 தரணும். ஆனா அவங்களுக்கு 10 பெற்றால் தான் நான் உனக்கு 1.5 தான் தரணும், உனக்கு வேணா 2 வச்சுக்கிறேன்னு கொடுத்துட்றேன். அப்படியெல்லாம் கூட பேச்சுவார்த்தைனால பேச்சு நடந்திருக்குங்க. இது பெரிய சிக்கலையா அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. இயல்பாவே யாராருக்கு என்னென்ன பலம் இருக்கு என்பதுன்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இயல்பா இருக்கு, ஒரு அனலிட்டிக்ஸ் இருக்கு. அதை மையப்படுத்தித்தான் ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் கணக்கு போடுவாங்க. அதனால தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கியை அறிந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னால ஒட்டுமொத்த பேரும் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பாமக ஏதேனும் ஒரு நல்ல முடிவா நம்மளுக்கு சொல்லிட மாட்டாங்களா என்று காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. காத்துக்கிட்டே இருங்க, நல்ல முடிவு மிக விரைவில் வரும். அது வரைக்கும் திமுக தன் கட்சியில இருக்கக்கூடிய 1-2 கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைச்சு பாதுகாத்து வைங்க, எப்படியாவது இழுத்து பிடிச்சி வைங்க. நாளைக்கு வைகோ வைகோ ஓடிட போறாரு. நீங்க எல்லாம் உங்க குருவியெல்லாம் பாதுகாத்து வச்சுக்கிங்க. அதுக்குள்ளார பாட்டாளி மக்கள் கட்சியோட முடிவை அறிவிப்பார்.